ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். SK JOTHIDAத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு நம்ம பார்க்கிற ஜோதிட தலைப்பு சனி பெயர்ச்சி பலன்கள். மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் எந்த மாதிரியான பலன்களை தர இருக்கிறார் என்பதை பற்றி ஒவ்வொரு ராசி மண்டலமாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு பார்க்க இருப்பது மகர ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியானது எவ்வாறு அமையப் போகிறது என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். தினந்தோறும் ஒவ்வொரு வீடியோ வரும் பொழுது ஜோதிடம் சார்ந்த பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கும் கிடைக்கப்பெறும். நன்றி. இப்போ இன்னைக்கு மகர ராசி, மகர ராசிக்கு இந்த ஏழரை சனி எவ்வாறு அமைய இருக்கிறது? இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபது இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாளை மாலை ஐந்து மணிக்கு மேல் ஐந்து முப்பது மணிக்குள் அவிட்டு நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் கும்பராசிக்கு சனி பகவான் இடம்பெயர்கின்றார். அப்போ இந்த மகர ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே சனி பகவான் எந்த ராசியில் இருக்குதோ அந்த ராசியினுடைய முன்பின் ராசிகளுக்கு ஏழரை சனியானது நடக்கும் என்பது ஒரு ஐதீகம். இப்போ கும்பராசி மனையில் சனி பகவான் ஆட்சி பெறுகிறார் அப்படின்னு சொன்னால், இப்போ சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கும்பத்துக்கு வருகிறார் சொன்னால், கும்பராசிக்கு அடுத்த ராசி எது? மீனம். அப்போ மீன ராசிகளுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. கும்பராசிக்கு பின்னாடி உள்ள மகர ராசிக்கும் ஏழரை சனி நடக்கும். இது கடைசி இரண்டரை ஆண்டுகள் என்று அர்த்தம். அப்போ கும்பராசிக்கு ஜென்ம சனியாகவும், மீன ராசிக்கு விரயச்சனியாகவும், மகர ராசிக்கு குடும்பச்சனி அல்லது பாதச்சனி என்று அழைக்கிற நிலையில் இந்த சனி பகவான் இருக்கின்ற இருக்கிறார். அப்போ மகர ராசி தன்னுடைய ராசி மண்டலத்திற்கு மகர ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு சனி பகவான் போகின்றார். அப்போ இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவான் ஒவ்வொரு வயதினருக்கும் என்ன மாதிரியான தாக்கத்தை தரப்போகிறார் என்பதை பற்றி ஒரு பார்வை. சரி, முதல்ல பள்ளி வயது குழந்தைகள் தான் நான் பார்த்துட்டு வரோம் ஒவ்வொரு தடவையும். மேஷம் முதல் மீனம் வரை ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்ஸ் அவங்களுக்கு எப்படி இருக்குது சனி பயிற்சி அப்படின்னு பார்த்தோம்னா, யாரெல்லாம் மகர ராசியில் இருக்கீங்களோ, பள்ளி வயது போகின்ற பள்ளி வயதில் இருக்கின்ற மகர ராசி மாணவ மாணவிகள் அனைவரும் சற்று சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. குறிப்பாக அரசு பொதுத் தேர்வினை எதிர்கொண்டிருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் அதிக முயற்சி எடுத்து படிக்கணும், ரிஸ்க் எடுத்து படிக்கணும், சோம்பேறியாக இருக்கக்கூடாது. இது ஒரு அறிவுரையாக கூட வச்சுக்கிங்க. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான படிப்பு ஸ்தானத்தில், வாக்கு ஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பெறுகின்றார் இல்லையா? அப்போது படிப்பு சார்ந்த வகைகளில், பள்ளி சார்ந்த வகைகளில் சில சில பிரச்சனைகள் வந்து சேரும். அப்போது உங்களை அது என்ன சொல்லுவார்னா, உங்களை சோம்பேறித்தனமாக ஆக்குவார். ஏன்னா சார், நான் அடிக்கடி சொல்லுவேன், நான் சனி பகவான் சொன்னாலே சனி பகவானுடைய காரகத்துவம் மந்தம், எதுலத்திலும் மெதுவாக போகிறது, நம்மளை மந்தமாக்குவார், நம்மளுடைய செயல்பாடுகளை குறைப்பார். சரியா? அப்போ இரண்டாம் இடமான ஆரம்பகால படிப்பு, ஒரு ஜாதகத்தில் வந்து இரண்டாம் இடம் என்பது ஆரம்பகால படிப்பு, சரிங்களா? குறிப்பாக ஒரு பத்தாவது வரலும் கூட சொல்லலாம். பத்தாம் வகுப்புக்கு மேலே உள்ள படிப்பு பாகத்தை நம்ம ஜாதகத்தில் நான்காம் இடத்தை வைத்து நம்ம சொல்லுவோம் நம்ம. அப்போ உங்கள் ராசிக்கு இந்த கோட்சாரத்தில் வருகின்ற சனி பகவான் ரெண்டாம் இடத்தான படிப்பு ஸ்தானத்தில் வருகின்றார். அப்போ நம்மளுடைய ஆரம்பகால கல்வியில் சில தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து படிங்க, ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். சரிங்களா? ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். கடினமான உழைப்பு பண்ணீங்கன்னா நீங்கள் நிச்சயம் ஜெயிச்சிருவீங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த ஏழரை சனியினுடைய இறுதி கட்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்க சார். கடந்த ஐந்து ஆண்டுகளாக உங்களுக்கு ஏழரை சனி, இப்பொழுது இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்குது. அப்போ ஏழரை சனியினுடைய இறுதி கட்டம் இரண்டரை ஆண்டுகள் உங்களுக்கு இருக்குது. இந்த ரெண்டரை ஆண்டுகள் முடிஞ்சுன்னு சொன்னால் அந்த ஏழரை சனியினுடைய தாக்குதலேருந்து முழுமையாக நீங்கள் வெளில வந்துடுவீங்க நீங்கள். ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாகவும் வேகத்துடன் சில விவேகமும் இருக்கணும். கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக படிங்க, பாஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த இருபதுலேருந்து முப்பது வயது மதிக்கத்தக்க இளைஞர்களும் சரி, உங்களுக்கும் நல்ல ஒரு அமைப்புகள் காத்திருக்குது. இருந்தாலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொழிலாகட்டும் அல்லது வந்து ஒரு வேலையாகட்டும் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்கணும். சரியா? ஏன்னா ஏழரை சனின்னா நீங்கள் உங்களுக்கு முழுமை பெறலை. இது ஒரு வாக்கு மண்டலத்தில் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானம் சனி பகவான் இருக்குது. அப்போ உங்களுடைய பேச்சு மூலமாக சில சில பிரச்சனைகள் வந்துடும். இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய சுப்பீரியருக்கு கொஞ்சம் கீழ்ப்படிந்து நடந்துக்கணும். அவங்கள அப்போஸ் பண்ணி பேசக்கூடாது, எதிர்த்து பேசக்கூடாது. அப்போ உங்கள் வாக்கில் நாக்கில் சனின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ உங்களுடைய ரெண்டாம் இடத்துல, ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தை சனி இருப்பதனால பேச்சினால உங்களுக்கு பிரச்சனை உண்டு பண்ணும்.
சரியா? அப்போ எந்த இடத்துல வேலை பார்த்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஒரு தொழில் செஞ்சாலும் சரி, அல்லது ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணாலும் சரி, ஸோ வந்து we have to be very quiet அப்படிங்கிற கான்செப்ட் பிரகாரம் நீங்கள் வந்து ரொம்பவுமே அமைதியாக இருக்கணும். சரிங்களா? எதிர்த்து பேசக்கூடாது. நீங்கள் நல்லதுன்னு பேச போவீங்க, அது உங்களுக்கு தீங்க வந்து மாறிடும். அதே மாதிரி பிஸ்னஸ் பீப்புள்ஸ், நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அதை அப்படியே பண்ணிகிட்டு இருங்க. புதுசாக எதுவும் ஒன்று மா மாற்றம் வேண்டாம். ஏழரை சனி முடிகின்ற காலகட்டத்தில் இன்னும் ஒரு ரெண்டரை வருஷம் இருக்குது இல்லையா? அப்போது கடைசி ஒரு ஆறு மாதம் வேணால் புதிய தொழிலுக்கு முயற்சி பண்ணுங்கள். பட் இப்போதைக்கு எந்த விதமான புதிய முயற்சியும் செய்ய வேண்டாம். என்ன தொழில் செய்கிறீங்களோ அதை அப்படியே நீங்கள் வந்து செஞ்சிட்ருங்க. ஜனனகால ஜாதகத்தில் உங்களுடைய லக்னத்திற்கும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கும் என்ன ஒரு அமைப்போ என்ன தொழிலோ அதை நீங்கள் செஞ்சிட்ருங்க. அது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறுபடும் அது. அதனால் இந்த ஏழரை சனி நமக்கு வந்து புதுசாக வேறு தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்டு தாட்டுக்கு நீங்கள் போக வேண்டாம். சரிங்களா? இன்னும் ஏழரை சனி முடியல. சரியா? ஆனால் நீங்கள் அந்த ஜென்ம சனிங்கிற அந்த கட்டத்தில் இருந்து அதனுடைய பிடியிலிருந்து நீங்கள் விடுபட்டீங்க, அது ஒரு பெரிய வெற்றி தான். அது ஜென்ம சனியிலிருந்து விடுபட்டுட்டோம்னாவே நம்ம முக்காவாசி கிணறு தாண்டின மாதிரி தான். இன்னொரு இன்னும் ஒரு ரெண்டரை ஆண்டுகள் எஞ்சிருக்குது. இது ஓடுற ஓட்டம் இருந்தாலும் கொஞ்சம் சற்று விழிப்பாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன் நான். அதே மாதிரி ஏஜ்டு பீப்புள்ஸ், வயது முதிர்ந்தவர்கள், ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்க என்ன பண்ணாங்கன்னா அவங்களும் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். ஏன்னா இந்த ஏழரை சனியினுடைய பிடியிலிருந்து நீங்கள் என்ன முழுமையாக விடுபடலை. சரிங்களா? இப்போ உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, எல்லா வகையிலையும் சூதனமாக இருங்க. நிச்சயமாக இந்த ஏழரை சனியை நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். இப்போது மகர ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கின்ற சனி பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கின்றார் இல்லையா? மகர ராசி மகர ராசிக்கு இரண்டாம் இடத்துல கும்பமனையில் சனி பகவான் இருக்குது. கும்பத்தில் இருக்கின்ற சனி உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை மேஷமனையை பார்க்கின்றார். நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். அப்போ உங்களுடைய சுகத்தில் நீங்கள் அதிக அதிக அக்கறை செலுத்தணும். அப்போ உடல் நலம் சார்ந்த வகைகளில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து சேரும். நான்காம் இடம் தாயார் ஸ்தானம். அப்போ அம்மாவனுடைய உடல்நிலையில் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. வீடு நிலம் சார்ந்த வகைகளில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து சரியாகும். ஸோ அதனால தான் சொல்கிறேன் கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொல்கிறேன் நான். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பார். மகர ராசிக்கு எட்டாம் இடமான சிம்ம மனையை சனி பகவான் பார்ப்பார். எட்டாம் இடம் என்பது உங்களுடைய ஆயுளை குறிக்கின்ற ஒரு ஸ்தானம், அது ஒரு துர்ஸ்தானம் அது. அப்போ தேவையில்லாமல் விபத்துகளும் தேவையில்லாமல் கண்டங்களும் கஷ்டங்களும் வரவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்மளுடைய ஜனன காலத்தில் நம்மளுடைய JATHAGAM வலிமையாக இருக்கும் பொழுது இது மிகப்பெரிய அளவுக்கு நம்மளை பாதிக்காது. ஸோ இருந்த போதிலும் குடும்பஸ்தானத்தில் இருக்கின்ற சனி பகவான் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகளையும் இடையூறுகளையும் கொடுப்பார். வாக்குஸ்தானத்தில் இருக்கின்ற சனி பகவான் உங்களுடைய பேச்சினால் உங்களுக்கு சில தொந்தரவுகளை கொடுத்துடுவார். அதனால் ஸோ ஆஃபீஸில் இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு கீழே ஒரு பத்து பேர் வேலை செய்கிறாங்களா, அவங்கள வந்து நல்ல முறையில் அவங்கள வந்து வேலை வாங்கி அவங்கள்ட்ட இருந்து நீங்கள் வந்து அந்த காலகட்டத்தை நீங்கள் சரி பண்ணணும். இல்லைன்னா இந்த காலகட்டமானது உங்களுக்கே அது தீங்கா முடிஞ்சிடும்.
அதே மாதிரி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவான் உங்கள் மகர ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கின்றார். அப்போ மூத்த சகோதர வகைகளில் சில சில இடையூறுகள் வந்து சேரும். சரிங்களா? இரண்டாம் தாரம் மனைவி மூலமாக சில சில பிரச்சனைகள் வந்து சேரும். ஸோ இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. ஸோ மகர ராசி உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவான் உங்களை பெரிதளவுக்கு பாதிக்க மாட்டார். அது ஒரு கான்செப்ட். சரிங்களா? ஏன்னா உங்கள் ராசி அதிபதி சனி பகவான் உங்கள் ராசிக்கு மிகப்பெரிய அளவுக்கு கெடுதலை செய்ய மாட்டார். இருந்த போதிலும் சனி பகவான் அதனுடைய நீதிமான். அதனுடைய காரகத்துவம் என்னன்னா மந்தத்தன்மை, மந்த புத்தி, ஸ்லோ, சோம்பேறித்தனம், அழுக்கு. சரிங்களா? ஸோ இரண்டாம் தர பிஸ்னஸ், இது எல்லாமே சனியினுடைய காரகத்துவங்கள். அப்போது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கும்பத்தில் சனி பகவான் இரண்டரை ஆண்டு காலம் ஆட்சி வருகின்ற காலகட்டத்தில் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகளும் சங்கடங்களும் வந்து விலகி போயிடும். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நான் வாக்குனால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். ஸோ அதனால் பேச்சை குறைச்சிக்கிங்க. சரிங்களா? பேசுறதுக்கு முன்னாடி யோசிங்க. திருவள்ளுவர் சொன்ன மாதிரி தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் நம்ம குச்சால கையால் அடித்தா கூட அது சரியாக போயிடும். ஆனால் பேச்சினால் ஒருத்தவங்களை பேசிட்டோம்னா அது அவங்களுடைய மனதில் ஆறா ரணமாக இருக்கும். அப்படிங்கிற அடிப்படையில் இந்த காலகட்டம் அதுக்கு சரியாக பொருந்தும். ஸோ மகர ராசி அன்பர்கள் நான் என்ன கேட்டுக்கிறேன்னு சொன்னால், ஸோ வந்து வார்த்தையை வெளியிட விடாதீங்க. நன்மையாக செய்கின்ற வார்த்தைகளும் கூட அதுக்கு தீங்குகளாக போய் முடிஞ்சிடும். ஸோ அதனால் இன்னும் ஒரு இரண்டரை ஆண்டுகளுக்கு நாம் இவ்வாறே இருக்க வேண்டும். இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஏழரை சனியினுடைய முழுமையான விடுதலை நமக்கு கிடைக்கும். இன்னொன்று, திருமண வயது திருமண வயது திருமண காலகட்டத்தில் இருக்கின்ற உங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். ஏன்னா எப்பொழுதுமே ஏழரை சனியினுடைய ஆரம்ப காலகட்டம் திருமணம் நடத்தி வைக்கும். இல்லைன்னா ஏழரை சனி முடிகின்ற காலகட்டத்தில் திருமணத்தை நடத்தி வைக்கும். இந்த மிடில் ஜென்மசனி காலகட்டத்தில் திருமணம் நமக்கு நடக்காது. சரியா? அப்போ இப்போதான் ஏழரை சனியினுடைய இறுதி கட்டத்தில் இருக்கிறோம் நம்ம. சரிங்களா? கடைசி இரண்டரை ஆண்டுகளுக்கு. அப்போ இந்த இரண்டு வருடம் கழித்து ஏழரை சனி முடிகின்ற கால தருவாயில் உங்களுக்கு திருமண வயதில் இருக்கின்றவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் ஆகிடும். சரிங்களா? திருமண வயது, திருமணத்திற்காக எதிர்நோக்கி இருக்கின்ற அன்பர்கள் ஜாதகத்திலையும் ஏழாம் இடத்தோடு தொடர்புடைய தசாபுத்திகள் உங்களுக்கு வரும்பொழுது இந்த ஏழரை சனியினுடைய இறுதி காலகட்டம் இன்னும் இரண்டு ஆண்டுகள் கழித்து, சரிங்களா, ஏழரை சனி முடிய போகின்ற காலகட்டத்தில் நிச்சயமாக திருமணத்தை முடித்து வைத்துவிட்டு இந்த சனி பகவான் பயிற்சி ஆவார். ஸோ அதனால் மகர ராசி அன்பர்கள் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாகம், திருவோண நட்சத்திரம், அவிட்டு நட்சத்திரத்தினுடைய முதல் இரண்டு பாகம், இது மூணு வந்து மகரத்துக்கு வரும். சரிங்களா? உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களை கொண்டுள்ள நட்சத்திரங்கள், திருவோணம் நான்கு பாதங்களும், அதே மாதிரி அவிட்டத்தில் முதல் இரண்டு பாதங்கள் உடைய நட்சத்திரங்கள் மகர ராசிக்கு வரும். ஏழரை சனியினுடைய இறுதியான நிலையில் இருப்பதாக நம்ம எடுத்துக்கணும் நம்ம. சரிங்களா? அதாவது குடும்பச்சனி அல்லது பாதச்சனி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம.
அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெருமாள் சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போங்க, தீபமேற்றி வழிபடுங்க. சனிக்கிழமை விரதம் இருந்து காக்கைக்கு சாதம் வைங்க. அட்லீஸ்ட்டு ஒரு முறையாவது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் திருநள்ளாறு சனீஸ்வரர் ஆலயங்களுக்கு போங்க. உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கின்ற சிவன் கோயிலில் இருக்கின்ற சனீஸ்வரனை வழிபடுங்க. ஸோ இந்த மாதிரி இறை வழிபாடும் தெய்வ நம்பிக்கையும் தான் உங்களை வந்து இந்த காலகட்டத்தை வந்து நகர்த்திக்கிட்டு போக வழிவகுக்கும். கவனமுடன் இருக்க வேண்டிய ஒரு காலம். நன்றி, வணக்கம்.